மகசின் சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய அரசியல் கைதிகளில் ஒருவரான கிருபாகரன், மொரிஸ் என்று அழைக்கப்படும் கிருபாகரன் அவர்களை சந்தித்திருந்தேன். அவர்கள் மிகுந்த மன உளைச்சலோடு இருக்கின்றார்கள். 15-20 வருடங்களுக்கு மேலாக சிறைகளில் வாடுகின்ற போதும் அவர்களை விடுதலை செய்வதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படாமல் புதிது புதிதாக வழக்குகள் போட்டு அவர்கள் சிறைச்சாலைக்குள்ளேயே மரணிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்பது ஒரு கொடிய சட்டம், ஒரு சர்வதேச விதிமுறைகளுக்கு முரணானது. அவ்வாறான ஒரு சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்று ஐநா மனித உரிமைகள் பேரவை வலியுறுத்தி இருக்கின்ற போதிலும் கூட இன்று வரை அந்த சட்டம் நீக்கப்படாதது மட்டுமல்லாமல் அந்த சட்டத்தின் கீழ் பொய் வழக்குகள் மீண்டும் மீண்டும் தொடரப்படுகின்ற நிலைமை காணப்படுகின்றது. கிருபாகரனுக்கு எதிராக கடந்த வாரம் கூட ஒரு புதிய வழக்கு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. கடந்த 29 வருடங்களுக்கு முன்னர் 19 வயதிலே கைது செய்யப்பட்ட நபர்கள் ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டு கிட்டத்தட்ட 2 ஆயுள் காலம் முடிவடைந்திருக்கின்ற நிலைமையில் கூட இன்னும் அவர்கள் விடுதலை செய்யப்படவில்லை. ஆகவே இவர்கள் அனைவரும் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.